Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட் கார்டை எப்படி ஆன்லைனில் ரினியூவல் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டிஎன் வேலைவாய்ப்பு இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி தான் எம்ப்ளாய்மெண்ட்டுக்குள்ள எல்லா சர்வீஸையும் நம்ம ஆன்லைனில் பண்ணிக்கிற முடியும். இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் டிஎன் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ மேலே வர்ற first option empower employment and training department அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் லாகின் டீட்டெயில்ஸ் கேட்டு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் தான் யூசர் ஐடியாக இருக்கும். பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய பர்த் டேட்டு தான் பாஸ்வேர்டாக இருக்கும். யூசர் ஐடி பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறைன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மோடிஃபை கான்டாக்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் உங்களுடைய டீட்டெயில்ஸில் சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். அதுக்கு பக்கத்துலேயே ஆட் குவாலிஃபிகேஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷனை நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ மேலே அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரினிவல், சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம ரினிவல் பண்ணுறதுனால அந்த ரினிவல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கேண்டிடேட் ரினிவல்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டு ரினிவல் ஆயிரும். இப்போ உங்களுடைய கார்டை பிரிண்ட் பண்ணுறதுக்கு திருப்பியும் ஹோம் பேஜ் வந்துட்டு அதில் பிரிண்ட் ஐடி கார்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கார்டு பிரிண்ட் ஆயிரும். இந்த ஐடி கார்டில் நெக்ஸ்ட் ரினிவல் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த மந்தில் கரெக்டாக ரினியூவல் பண்ணிடுங்க. ரினியூவல் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணணும். அந்த டேட்டிலேருந்து உங்களுக்கு 18 மாதம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ரினியூவல் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் லேப்ஸ் ஆயிரும். லேப்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி சலுகை காலம்னு சொல்லிட்டு இந்த இயர்லேருந்து இந்த இயர்க்குள்ளே மிஸ் பண்ணவங்க ரினியூவல் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுப்பாங்க. அந்த டயத்தில் மட்டும்தான் நீங்கள் ரினியூவல் பண்ண முடியும். அப்படியே அவங்க அந்த சலுகை காலம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் நியூ யூஸராக புதுசாக தான் இதை அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ டேட் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடியே ரினியூவல் பண்ணுறது மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்படி தான் நீங்கள் ஆன்லைன் மூலம் எம்ப்ளாய்மெண்ட்டை ரினியூவல் பண்ணணும். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.